D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளுமே முருகப்பெருமானோட பரம அனுகிரகத்தை நாம் அனைவரும் பெற்றுக்கொண்டு வருகிறோம். ஒரு தெய்வத்தினுடைய அருளும் ஒரு குருவினுடைய ஆசைகளும் சேர்ந்தால்தான் இந்த வாழ்க்கையானது நமக்கு பூர்த்தியாகும். இந்த மனித பிறப்பு அப்படிங்கிறது எதற்காக மனித பிறப்பு நமக்கு ஏற்பட்டது? நம்ம என்னைக்கான்னு யோசித்து பார்த்துருக்கோமா? ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போகிறது, சாப்பிட்றது, ஒரு சுற்றுலா இடத்துக்கு போகிறது, சந்தோஷத்தை அனுபவிக்கிறது, அரட்டை அடிக்கிறது, அதுக்காகவே இந்த மனுஷ பிறப்பு கிடையாது. அதெல்லாம் பார்ட் ஆஃப் the life. இந்த மனுஷ பிறப்பு எதற்காக நமக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னா, பகவானுடைய நாமங்களை சொல்லி நல்ல காரியங்களை பண்ணி புண்ணியங்களை சேர்த்து பாவமே செய்யாமல், ரொம்ப கஷ்டம் பாவமே செய்யாமல் இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் பாவம் செய்யாமல் இருக்கணும். பாவம் செய்யாமல் இருந்து புண்ணியத்தை செஞ்சால்தான் இந்த பிறவியானது பூர்த்தியாகும். அப்படின்னா அடுத்து நமக்கு மறுபிறப்பு கிடையாது. அதுதான் நம்ம அத்தனை பேருடைய ஆசை. அதுக்காகத்தான் மனுஷ பிறப்பு. நமக்கு நல்ல சிந்தனை வரணும், நல்ல எண்ணங்கள் அமையணும், நல்ல நண்பர்கள் அமையணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லவர்களாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம கோவிலுக்கு போகிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த முருகப்பெருமான் ஆலயங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த ஆலயங்கள் நம்ம தரிசனம் பண்ணணும். வாய்ப்பு கிடக்கிற போது நீங்களாம் அந்த கோவிலுக்கு போகணும். ஏன்னா எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த கோவில்கள் மன்னர்களாலும் மகரிஷிகளாலும் நல்ல ஆன்மாக்களாலும் கட்டப்பட்டிருக்கின்றன இல்லையா? அந்த ஒரு புனிதமான இடத்துல நாமளும் நமது கால்களை வைக்கிறதுக்கு நமக்கெல்லாம் ஒரு கொடுப்பினை இருக்க வேண்டாமா இல்லையா? இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகன் ஆலயம் இருக்கக்கூடிய இடம் அன்னூர் அப்படிங்கிற இடம். கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் அன்னூருங்கிறது ஒரு முக்கியமான இடம். இந்த அன்னூரில் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணுற போகிற முருகப்பெருமான் வட்டமலை அப்படிங்கிற ஒரு சிறு குன்றின் மேல் காணப்படுகிறார்.
இவருக்கு பேர் வட்டமலை ஆண்டவர்னு பேர். இந்த முருகப்பெருமான் வட்டமலை ஆண்டவர். கிட்டத்தட்ட பழனியானது எப்படி காணப்படுகிறதோ, பழனியில் முருகப்பெருமான் எப்படி அமைந்திருக்கிறாரோ அதே போலத்தான் இங்கேயும் முருகப்பெருமான் காணப்படுகிறார். நீங்கள் இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டுமே அங்கே இருக்கிற பெரும்பாலான முருகப்பெருமான் எதை பேஸ் பண்ணி எதை ஒரு மையமாக கொண்டு காணப்படுவார்னா பழனி தண்டாயுதபாணி. இந்த வட்டமலை ஆண்டவர் பார்த்தீங்கன்னா கையில் தண்டம், பழனி முருகன் போல அதே அளவு அற்புதமான தரிசனம். ஏன் வட்டமலை? இந்த குன்றுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வட்டமான ஒரு மலை போல காணப்படும். அதில் தான் கோவிலானது அமைந்திருக்கிறது. அதனால் இவருக்கு பேரே வட்டமலை ஆண்டவர் அப்படின்னு பேர். அதாவது இந்த இடத்துல ஒரு காலத்தில் வழிபாடு இல்லாமல் காணப்பட்டது. அதாவது முருகப்பெருமான் எங்கே காணப்படுகிறார்? முருகப்பெருமான் கால ஓட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல மறைக்கப்பட்டு விட்டார், மூடி மூடப்பட்டு விட்டது. நம்ம பல கோவில்கள் பார்க்குறோம் இல்லையா? அங்கே இருக்கிற மூலவர் சில இயற்கை சீற்றங்களாலும் அந்நியர்களோட தாக்குதல்களாலும் அந்த சிலையானது மூடப்பட்டு விட்டது, விக்கிரகம் மறைக்கப்பட்டு விட்டதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதுபோல் இந்த விக்கிரகமும் ஏதோ ஒரு இடத்துல மறைஞ்சு போயிடுது, யாருக்கும் தெரியல, வழிபாடே கிடையாது. ஆனால் முருகப்பெருமான் ஒரு கணக்கு வச்சிருப்பான் இல்லையா? நம்மளே எவ்வளவோ திட்டம் போடுறோம், நமது வாழ்க்கை இப்படி இருக்கணும், அடுத்த வாரம் நம்ம இங்கே போகணும், அடுத்த வருஷம் நம்ம இதை பண்ணணும், நம்ம திட்டம் போடுறோம். கடவுளுக்கு தெரியாதா? கால கணக்கு கடவுளுக்கு தெரியாதா? அந்த முருகப்பெருமான் புதருக்குள்ளே மறைஞ்சிருந்தாலும் எந்த நேரத்தில் யார் மூலமாக வெளிவர வேண்டும்ங்கிறது அவர் ஒரு தீர்மானம் வச்சிருப்பார் இல்லையா? அந்த தீர்மானம் எப்படி அமைந்தது அப்படின்னா, இந்த பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயிக்கு ஒரு கனவு, ஒரு கனவு வருது. அந்த கனவுல இந்த வட்டமலை ஆண்டவர் அவர் கனவுல போயிட்டு, அப்பா நான் இந்த இடத்துல மறைஞ்சிருக்கேன், இந்த இடத்துல என்னை மூடி வச்சிருக்காங்க, காலத்தின் ஓட்டத்தில் எனக்கு வழிபாடே இல்லாமல் போய்விட்டது, நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி இந்த மலையில் வட்டமலையில் பிரதிஷ்டை பண்ணி கோவில்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்கிறார். பொதுவாக நமக்கெல்லாம் கனவுகள் நிறைய வரும், எல்லாருக்குமே கனவு வரும். தொண்ணூறு பர்சன்ட் ஆட்களுக்கு கனவுகள் பார்த்திங்கன்னா அந்த கனவுகள் எல்லாமே எதுவுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வலுவான காரணம் இருக்காது, சும்மா ஸ்கேட்டடாக வந்து வந்து போகும். இதான் இந்த கனவுல வந்து ஒரு சொல்லும்படியான விஷயங்கள் இருக்காது. ஆனால் ஒரு பத்து பர்சன்ட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வரக்கூடிய கனவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை மையப்படுத்தி ஏதோ ஒரு தகவலை தெரியப்படுத்துவதற்காக இறைவன் மூலமாக கொடுக்கப்படுகின்ற செய்திகள்.
இந்த விவசாயி பாருங்க, அவருக்கு கனவு வருது, இந்த இடத்துல சிலை இருக்குன்னு இருக்கு. கனவு உண்மையாகுமா என்னைக்கான்னு? நம்ம கனவு என்னடா இதான பகல் கனவா, என்ன கனவு கண்ட மாதிரி பேசுகிறேன்னு நம்ம சொல்லுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இவருக்கு அந்த கனவுல முருகப்பெருமான் தான் இருக்கும் இடத்தை உணர்த்துகிறார். இவர் என்ன பண்ணுறார், ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆஹா முருகப்பெருமானே நம்ம கனவுல வந்து நமக்கு சொல்கிறார் அப்படின்னு சந்தோஷப்பட்டு அவர் என்ன பண்ணுறாராம், அடுத்த நாள் காலையில் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லோரிடமும் தகவல் சொல்கிறார். நேற்றுக்கு ராத்திரி எனக்கு கனவு வந்தது, அந்த கனவுல முருகப்பெருமான் இந்த இடத்தில் மறைந்திருப்பதாக எனக்கு உணர்த்தி இருக்கிறார். அந்த திருவடிவமானது சுயம்புவாக தோன்றியது, அதை வச்சு கோவில் கட்ட சொல்லி சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது. ஊர்க்காரர்கள் அத்தனை பேருக்கும் சந்தோஷம். எல்லாரும் அந்த இடத்துக்கு போகிறாங்க. கனவுல எந்த இடம் குறிப்பால் உணர்த்தப்பட்டதோ அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல செடி கொடிகளை களைந்து பார்த்தால் உள்ளே முருகப்பெருமான். எல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு போய் வட்டமலைக்கு மேலே ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணுமாறு முருகன் சொல்லியிருக்க. கோவில் கட்டணும், சும்மா அப்படி வச்சா போறாது. அதற்காக என்ன பண்ணுறாங்களா, அங்கேயே ஒரு சின்ன கொட்டகை ஏற்படுத்தி ஒரு பாலாலயம் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த முருகப்பெருமான் விக்கிரகத்தை அங்கே வைத்து வழிபாடுகள் நடத்துகிறார்கள். பாலாலயம்னு வச்சாலுமே முருகப்பெருமானுக்கு என்னென்ன திருவிழாக்கள் செய்யணுமோ, வைகாசி விசாகம் வருதா, கந்த சஷ்டி வருதா, பங்குனி உத்தரம் வருதா, எல்லா திருவிழாக்களையும் வெகு விசேஷமாக நடத்துகிறார்கள். எல்லாம் நடத்துகிறாங்க. இப்போ பாலாலயம் வச்சாச்சுன்னா அடுத்து கோவில் கட்டணும் இல்லையா? கோவில் அமைவதற்கு உண்டான வேலைகள்லாம் ஆரம்பிக்கணும். இவங்க எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறாங்க, கோவில் கட்டுறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பாருங்க, அந்த கோவில் கட்ட முடியல. வேலைகள் வந்து அப்படியே தாமதப்பட்டு கொண்டே போகிறது. ஏன்னே காரணம் தெரியாது. சில விஷயங்களுக்கு நம்மளால் காரணம் சொல்ல முடியாது. ஒரு காரியம் தடைப்படும், நமக்கே தெரியும். நம்ம வீட்டில் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னாலே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருப்பாங்க. எட்டு வருஷம் பத்து வருஷமாக பார்ப்பாங்க. அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையவே அமையாது. எல்லாம் நெருங்கி வர்ற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சின்ன காரணம் தட்டி போயிடும். அது என்ன சொல்ல முடியும்? ஒரு பத்து வருஷமாக ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை அமையாமல் இருக்கிறது அப்படின்னா அதெல்லாம் கர்மா, அதெல்லாம் ஏதோ எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வயசில் தான் ஆகணும், இல்லைன்னா இப்படியே தான் இருக்கணும், ஏதோ ஒன்று எழுதப்பட்டிருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா ஒரு முருகன் கோவிலாக இருந்தாலுமே, ஒரு தெய்வம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலுமே பாருங்க, நடக்கலை, கோவில் கட்ட முடியலை. பாலாலயத்திலே அப்படியே இருக்கார் முருகன், பத்து வருஷமாக இருது. என்ன காரணம் அப்படின்னா, இதற்கு பிரதான காரணம் ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கூடி பேசுகிறார்கள். காரணம் பொருளாதாரம்.
ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் விவசாயத்தை நம்பி காணப்படுவார்கள். அவங்கக்கிட்ட ஒரு பெரிய அளவுக்கு தொகைகளை, ஒரு தொகையை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு தானம் தர்மம் நீங்கள் கொடுங்களேன், ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்களேன், கேட்க முடியாது. அவங்கள்ட்ட பணம் இருக்காது. ஒரு செல்வந்தர்கள், ஒரு மிராசுதார், ஒரு பண்ணையார்னா கொடுத்துடலாம். அவருக்கு நிறைய பல ஏக்கர் கணக்கில் நிலங்கள் இருக்கும், கொடுக்கலாம். சில பேர் விவசாயத்திற்கு வச்சிருக்கிற நிலத்தில் என்ன கிடைக்கிறதோ அதை வச்சு தான் அவர்களது குடும்பமே நடக்கும். இங்கே பெரும்பாலும் அப்படிப்பட்டவர்கள். அதனால் பணத்துக்கு வழி இல்லாமல் இருக்குது, பணம் கிடைக்கல. அப்பத்தான் அவங்க பேசுகிறாங்க, ஒரு தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியத்தை நம்ம இவ்வளோ நாள் தள்ளி போகக்கூடாது, தள்ளிட்டு போகக்கூடாது. அதனால் நாம் எல்லாரும் இந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேர் என்ன பண்ணுவோம், நம்ம யாரையும் நம்ப வேண்டாம், நாமளே போய் ஒரு இடத்துலேருந்து மணல் எடுத்துட்டு வருவோம், நாமளே ஒரு இடத்துல செங்கல் சூளை போடுவோம், நாமே மரங்களை கட் பண்ணுவோம், மரங்களை அறுப்போம், இவற்றை வச்சு நாமளே கோவில் கட்டுவோம். இந்த கோவிலில் சுதை வேலை, சிற்ப வேலை, இதுக்கு மட்டும் யாரான ஸ்தபதியை நம்ம வேலைக்கு வச்சுட்டு மிச்ச எல்லா வேலைகளையும் நாமளே செய்வோம்னு தீர்மானித்து அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களே வண்டி எடுத்துகிட்டு போய் மணல் கொண்டு வருவாங்க, வண்டி எடுத்துகிட்டு போய் செங்கல் கொண்டு வருவாங்க. வண்டியை ஓட்டுறவரும் அந்த கிராமத்து ஆசாமி, இந்த மணலை ஏற்றி இறக்கிறதும் அந்த கிராமத்து ஆசாமிகள் தான். இப்படித்தான் இந்த வட்டப்பாறை ஆண்டவர் கோவிலை அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களை செய்து முடித்தார்கள் பத்து வருட காலத்திற்கு பிறகு. அப்புறம் தான் அந்த கோவிலை நம்ம இப்படி இப்படி பார்க்குறோம். இது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒரு ஒருங்கிணைத்து அவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு பேற்றை அந்த முருகப்பெருமான் கொடுக்குறான் அப்படின்னா, நீங்கள் தான் என்னோட கோவிலை உருவாக்கணும், முருகப்பெருமான் கொடுக்கின்றான். இந்த கோவில்லாம் கட்டி முடித்த பிறகு இந்த கருவறைக்கு தென்புறமாக ஒரு நாளைக்கு திடீரென ஒரு பெரிய சத்தம் கேட்கிறது. ஒரு பாறை பிளந்தால் எப்படி சத்தம் கேட்குமோ அது போல ஒரு சத்தம். பாறை வெடிச்சிருக்கு. கிராம மக்கள் அத்தனை பேரும் ஓடி வருகிறார்கள். என்ன சத்தம் கேட்டதுன்னு பார்க்குறாங்க. இடத்த அந்த இடத்துல பாறை துகள்கள் காணப்படுகின்றன. சத்தம் கேட்ட இடத்துல பார்த்தா ஒரு எட்டு அடிக்கு ஒரு பள்ளம், உள்ளே பார்த்தால் தீர்த்தம் காணப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் தனக்கான தீர்த்தத்தை தானே உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாறையை வெடிக்கச் செய்து முருகப்பெருமான் தனக்கான தீர்த்தத்தை ஏற்படுத்தி கொண்டான். இந்த தீர்த்தத்தின் பெயர் சரவண தீர்த்தம். இதுதான் ஆலயத்தில் அபிஷேகத்திற்கு பயன்படுகிறது.
இந்த வட்டப்பாறை ஆண்டவர் கோவிலில் தேரோட்டம் ரொம்ப சிறப்பு. இந்த ஊரை பார்த்தீங்கன்னா நடுப்புற கோவில், நாலு பக்கம் அழகான வீதிகள், ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் மாதிரி இருக்கும். ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்னாலேயே இது போன்ற அமைப்பை அந்த காலத்தில் ஆண்டவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு தேரோடும் வீதின்னு சொல்லுவோம். ஒரு தேர் போகிறது அப்படின்னா அதற்கான வீதிகள் ஒரு ஒழுங்கி ஒரு ஒழுங்காக இருக்கணும், ஒரு பர்ஃபெக்டாக இருக்கணும் அந்த தேர் போடுற வீதி. அப்போ தான் தேர் கரெக்டாக போகும். அது போன்ற ஒரு அமைப்பில் காணப்படுகிறதா. இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா இந்த கிராமமே பச்சை பசேல்னு எத்தனை அற்புதமாக அழகாக காணப்படுகிறது. இந்த கிராமத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணினா இந்த கிராமத்து மக்களை பார்த்தா நமக்கு தெரியும். இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சுத்தப்படுத்தி அந்த அளவுக்கு எப்படி கண்ணும் கருத்துமாக வைத்து கொள்ள வேண்டுமோ அதுபோல இந்த கிராமத்தை பாதுகாத்து வருகிறார்கள் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள். இந்த கிராமத்தில் முருகப்பெருமானுக்கு எல்லா விசேஷங்களும் சிறப்பு, தேரோட்டமும் வெகு சிறப்பு. இந்த தேரோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா மேலேந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு எடுத்து வருவார்கள். இந்த தேரில் வைப்பாங்க. ஒரு அழகான அந்த வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான தேரோட்ட வைபவத்தின் போது இந்த நான்கு தெருக்களையும் வலம் வரச் செய்வார்கள். இந்த கிராமத்தில் இன்றைக்கும் வட்டப்பாறை இடத்துல இந்த பகுதியில் இன்றைக்கும் இந்த முருகனுக்கு ஒரு திருவிழா அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடுகிறார்கள். ஒரு ஆலயத்தில் இருக்கிற முருகன் நமக்கு எத்தனை பாடங்களை உணர்த்துகிறான் பாருங்களேன். இந்த கோவிலில் இருக்கிற முருகன் தனக்கான ஆலயத்தை அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களை கொண்டு அமைக்க வைக்கிறார். தொழிலாளிகள் கிடையாது, சம்பளம் கிடையாது. அப்படின்னா நமக்கு என்ன பாடம் உணர்த்தப்படுகிறது? நமக்கான தேவைகளை நாமளே செஞ்சுக்கணும், நம்ம யார்கிட்டையும் போகக்கூடாது. இது போன்ற ஏராளமான படிப்பினைகளைத்தான் இந்த முருகப்பெருமான் நமக்கு உணர்த்தியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.